திருப்பூர்ல வந்து வடமாநில தொழிலாளர்களுடைய ஆதிக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற இருக்கிறது மாதிரியும், உள்ளூர் தொழிலாளர்களுக்கு ரொம்ப குறைவான ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரியும், அவங்களுக்கு வந்து அவ்வளவா வேலை வாய்ப்புகள் இல்லைங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து இப்போ பரவிட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம்? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படியான ஒரு கட்டமைப்பே வந்து ரொம்ப தவறாக இருக்குன்னு நான் சொல்ல முடியுங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இங்கே வந்து முதல்ல வந்து ஏன் தொழிலாளர்களை வந்து வடமாநில தொழிலாளர்கள் அப்புறம் tamil தொழிலாளர்கள்னு சொல்லி ஏன் அங்கே ஒரு வேற்றுமை வருது அப்படிங்கிறதே வந்து என்னுடைய முதல் கேள்வியாக வைக்கிறேன். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வேற்றுமையில் ஒற்றுமை என்கிறது தான் நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு எல்லாமே. அப்போ அங்கிருந்து வந்து வேலை செய்கிற மாதிரி இங்கிருந்து தமிழர்கள் எத்தனை பேர் இந்தியா முழுவதும் வேப்பிச்சிருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் அந்த மாதிரி நினச்சாங்கன்னா நம்மளுடைய நிலைமை என்ன? அப்போ இது மாதிரி வந்து tamil தொழிலாளர்கள் வடமாநில தொழிலாளர்கள்னு பிரித்து பார்க்குறதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தப்பு. ரெண்டாவது, நமக்கு tamil தொழிலாளர்கள் இந்த இந்த தொழில் எப்போ ஆரம்பிச்சதுங்க? கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தைந்து அறுபது ஆண்டு கால வரலாறு கொண்ட இந்த தொழில் எண்பத்தி எண்பதுகளில் எக்ஸ்போர்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக, அதாவது ஆரம்பித்த காலகட்டம். அதுக்கப்புறம் இது தொடர்ந்து வளர்ந்துட்டே இருக்குது. வளர்ந்துட்டே இருக்கிறப்போ வந்து தொழிலும் ஒரு பக்கம் வளருது, ஊர் வளருது, ஃபேக்ட்ரிகளோட எண்ணிக்கை ஜாஸ்தியாகுது, வியாபாரத்தோடைய அளவீடுகள் ரொம்ப ஜாஸ்தியாகுது, புதிய புதிய வாடிக்கையாளர்கள் வர்றாங்க, புது புது மார்க்கெட்டை நோக்கி நம்ம நகர்றோம். இந்த மாதிரி ஒரு பக்கம் வளர்ச்சி நடந்துட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் தொழிலாளர்களுடைய வாழ்வும் வந்து அந்த டைமில் அந்த மேம்பாடு அடைஞ்சு அவங்களோட வாரிசுகளெல்லாம் வந்து திரும்ப திரும்ப வெவ்வேறு பணிகள், அதாவது அவங்க வந்து கல்வி கற்று ஒரு நல்ல ஒரு நிலைக்கு அல்லது தொழில் முனைவோராக மாறினது, கவர்மெண்ட் வேலைக்கு போனது, ஃபாரின் போனது, இந்த மாதிரி பெருமாற்றங்கள் இந்த சமூகத்தில் நடந்திருக்கு. அப்படியான சமூகத்திலிருந்து முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தொழிலாளர்கள் பனியன் தொழிலாளர் இருந்தவர்களுடைய குழந்தைகளெல்லாம் வந்து நீங்கள் மறுபடியும் பனியன் தொழிலுக்கே வரணும்னு நினைக்கிறீங்களா? அவங்களும் தொழிலாளர்களாகவே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி நினைக்கிறவங்களுடைய ஒரு எண்ணம் தான் வந்து இங்கே வந்து மேலோங்கி இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு நம்ம உதவவே முடியாதுங்க. இங்கே வந்து நம்ம tamil தொழிலாளர்கள், குறிப்பாக tamilnadu வந்து இருபது வருடம் வந்து மற்ற மாநிலங்களை விட முன்னேறிய ஒரு மாநிலம். இங்கே வந்து அர்பனைசேஷன் ரொம்ப ஜாஸ்தி, இண்டஸ்ட்ரீஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி, இண்டஸ்ட்ரியல் என்வாயர்மெண்ட் இன்றைக்கியோ நேற்றோ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணின டேட்டா சொல்லுது, இண்டஸ்ட்ரியல் என்வாயன்மெண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது இல்லை மாநிலங்களில் முதல் மாநிலம் tamilnaduன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படியான சூழலில் திருப்பூரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே வந்து இங்கே வந்து தொழிலாளர்கள் அடர்த்தியாக தேவைப்படக்கூடிய ஒரு தொழில். இங்கே தொழிலாளர்கள் தேவை எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஒரு கட்டத்தில் வந்து லோக்கல் தொழிலாளர்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தொழில் பெருக பெருக பக்கத்து மாவட்டங்கள் இருந்தெல்லாம் நமக்கு தொழிலாளர்கள் வந்தாங்க. அதுக்கப்புறம் மாநிலங்கள் வர வேறு மாநிலங்கள்லேருந்து இன்றைக்கி வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஏறத்தாழ பத்தொன்பது மாநில தொழிலாளர்கள் வந்து இங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்க. இன்னும் இருபது வருடங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் அடுத்த லெவலுக்கு கிராஜுவேட் ஆகிடுவாங்க. இவங்களும் இவங்களும் வந்து அடுத்த லெவலில் கிராஜுவேட் ஆகிறப்போ நமக்கு இன்னும் வந்து தொழிலாளர்கள் பற்றாக்குறை தான் ஏற்படும் அப்படிங்கிறது தான் நிதர்சனம்.
இல்லைங்க, இப்போ இது மாதிரியான ஒரு விமர்சனத்தை வைக்கிறவங்க சொல்ற இன்னொரு இது என்ன, ஒரு பாயிண்ட் என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய வளங்கள் வந்து பிற மாநிலங்களுக்கு போகுது. ஒரு உழைப்பின் மூலமாக கிடைக்கிற ஊதியமா இருக்கட்டும், அவங்க வந்து இங்கே எதுவும் சொத்து வாங்குறது இல்லை, இங்கே வந்து வேறு விதமான பரிமாற்றங்களை இது செஞ்சுக்க போறதில்லை, இந்த பணம் எல்லாமே வந்து அந்தந்த மாநிலங்களுக்கு போயிடுது, இதனால வந்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியே வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை கூட விமர்சனத்தை கூட வைக்கிறாங்க.
அதாவது இது வந்து ஒரு அபந்தமான விமர்சனமாக தான் நான் பார்க்குறேன். என்ன காரணம்னா, உள்நாட்டு உற்பத்தி வெளிநாடு எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபதாயிரம் கோடியை நம்ம வந்து இப்போ செஞ்சிட்ருக்கோம். இந்த எழுபதாயிரம் கோடியில் வந்து ஒரு பத்து லட்சம் தொழிலாளர்கள் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால், அதில் வந்து கிட்டத்தட்ட சரிபாதி வந்து இன்றைக்கி வடமாநில தொழிலாளர்கள் பத்தொன்பது மாநிலத்திலிருந்து வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்கன்னு சொல்லி சொன்னால், எவ்வளவு பணத்தை வந்து அவங்க சம்பளமாக ஈட்டிட முடியும்? அவங்களோட இங்கத்த தேவை போக எவ்வளவு அந்த ஊருக்கு அனுப்புகிறாங்க? அப்படி ஊருக்கு அனுப்பினால் கூட நல்ல விஷயம் தானே. இப்போது நம்ம வந்து தமிழர்கள், தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம், நம்ம வந்து கல் தோன்றி மண் தோன்றா காலத்தின் முன்னே நிறையா வரலாறு பேசுகிறோம். அந்த தமிழருடைய அடிப்படை அறம் என்னங்க? வந்தாரை வாழ வைப்பதும் வழியிழந்தோரை வாழ வைப்பதும் ஆதரிப்பதும் தானே நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடு. அப்போ இங்கிருந்து ஒரு பொருளீட்டை பொருளீட்டி அங்கே வடமாநிலங்களில் ஒரு குடும்பங்கள் பிழைக்குது, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான குடும்பங்கள் வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்கிறாங்க. திரும்பி அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும் போது அந்த குடும்பமே ஒரு உயர்ந்த நிலைக்கு வரும் அப்படிங்கிறது நமக்கு பெருமை தானே. அதே மாதிரி நான் சொல்கிறேன், இன்றைக்கி இந்தியா முழுவதும் வியப்பித்திருக்கிற தமிழர்கள் ஈற்ற வருமானத்தை எங்கே அனுப்புகிறாங்க? தமிழ்நாட்டுக்கு தான் அனுப்புகிறாங்க. அப்போ இதை வந்து நீங்கள் அப்படியான ஒரு அளவீடை தான் பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது, எண்பத்தி ஒன்பதுகளில் நம்ம வந்து ஒரு உள்நாடு வெளிநாடு எல்லாம் சேர்ந்து ஒரு மூணு நாலாயிரம் கோடி ரூபா வர்த்தகம் நடந்ததே பெரிய விஷயமா இருந்தது. அந்த காலகட்டத்தில் உள்ளூர் தொழிலாளர்கள் வேலை செஞ்சாங்க. இன்றைக்கி எழுபதாயிரம் கோடிக்கு போயிட்டோம். எழுபதாயிரம் கோடிக்கு போயிருக்கிறப்போ நமக்கு தாள் பற்றாக்குறை, அதனால வந்து அவங்க இங்கே பொருளீட்டுறாங்க, பொருளீட்டுறதை அவங்க ஊருக்கும் அனுப்புகிறாங்க அப்படின்றதுல வந்து அதில் வந்து எந்த விதமான தவறும் இருப்பதாக வந்து நான் பார்க்கலிங்க.
இல்லைங்க, அதை தாண்டி நீங்க ஒரு வடமாநில தொழிலாளர்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை வந்து நீங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு உள்ளூர் தொழிலாளர்களுக்கு கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற விமர்சனத்தையும் அவங்க வைக்கிறாங்களே.
இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சொல்கிறேனுங்க, இன்னைக்கு தேதிக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் எனக்கு ஒரு லட்சம் பேர் வந்து தொழிலாளர்களாகவும் மேலாண்மை செய்யக்கூடிய இடத்துலையும் எனக்கு தேவைப்படுது.
சூப்பர்வைசர்ஸ் சொல்றீங்க.
சூப்பர்வைசர்ஸு, மேனேஜர்ஸு, அக்கௌண்டன்ட்ஸு, இந்த மாதிரி ஆடிட்டர்ஸு, ஆடிட் பண்ணுறவங்க, ஆடிட் அசிஸ்டண்ட்டு, இந்த மாதிரி பல்வேறு பணிகளுக்கு எனக்கு ஒரு லட்சம் பேர் இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நான் தெரிவி எனக்கு வேண்டியது இருக்குது. இந்த தமிழ் தொழிலாளர்களுக்கு வேலை கொடுப்பதில்லைன்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் எல்லாம் எங்கெல்லாம் தமிழர்கள் வேலை இல்லாமல் இருக்காங்களோ அங்கெல்லாம் முகாம்களை நடத்துங்கள். அந்த யாரெல்லாம் வேலைக்கு வர்றதுக்கு விருப்பப்படுறாங்களோ அவங்களுடைய தரவுகள் எல்லாம் வந்து எங்ககிட்ட கொடுங்க.
நிச்சயமாக ஒவ்வொருத்தருக்கும் வேலையை உறுதி செய்து கொடுப்பதற்கு நாங்கள் பொறுப்பாக இருக்கின்றோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாகவே எங்களுக்கு வந்து ஒரு லட்சம் பேர் கிடைச்சா போதுங்க. ஒன்றுங்க, ஒரு சிம்பிள் கணக்கை நீங்கள் யோசிச்சு பார்த்துக்குங்க. நானும் நீங்களும் இப்போ வந்து சரளமாக நமக்கு நம்மளுக்கு தாய்மொழியில் உரையாடிட்டு இருக்கோம். நீங்கள் கேட்குறது எனக்கு நல்லா புரியுது. உங்கள் கேள்விக்கு வந்து நான் உள்வாங்கிட்டு அதுக்கான பதிலை நான் கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி தான் எனக்கு tamil தொழிலாளர்கள் கிடைக்கிறப்ப எனக்கு என்ன தேவையோ அது அவங்ககிட்ட நான் ஈஸியாக வேலை வாங்கிக்கலாம். மொழி தெரியாத ஒரு வடநாட்டுக்காரரை கூட்டிகிட்டு வந்து வச்சு மொழி தெரியாத நானும் மொழி தெரியாத அவரும் ஒரு புரிதலுக்கு வந்து இந்த தொழிலை அடுத்த கட்டத்துக்கு முன்னெடுத்துருக்கிற சிரமத்தையும் நாங்கள் பார்க்காம இன்றைக்கி அவங்கள வந்து எம்ப்ளாய் எம்ப்ளாய் பண்ணுறோன்னு சொல்லி சொன்னால் இங்கே பற்றாக்குறை தானேங்க அதுக்கான காரணம்.
இங்கே அவ்வளோ வேகன்சி இருக்குது.
இங்கே அவ்வளோ வேக்கன்சி இருக்குது. இப்போது டிமாண்டு அப்படின்னு சப்ளை தான். மார்க்கெட்டை தீர்மானிக்கிறது டிமாண்டும் சப்ளையும் தான். இங்கே வந்து டிமாண்டு ஜாஸ்தியாக இருக்குது, சப்ளை கம்மியாக இருக்குது.
இப்போ முதல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா வட மாநிலங்கள், வட மாவட்டங்கள்லேருந்து தென் மாவட்டங்கள்லேருந்து வேலை தேடி நிறைய பேர் வருவாங்க. இப்போ அந்த மாதிரி யாரும் வர்றது இல்லையா? அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? தமிழர்கள் வந்து நிறைய பேர் வந்து குடிக்கு அடிமையாயிட்டாங்கன்னு ஒன்று. அதுபோக திருப்பூரில் வந்து வேலை செய்யக்கூடிய சூழல் அவ்வளவா நல்ல நல்லதாக இல்லை, வடமாநில தொழிலாளருக்கு ஏற்ற ஒரு சூழல் தான் அங்கே இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. அது போக போதிய சம்பளம் இல்லைங்கிறது ஒன்று. இது மூணுமே எனக்கு கலவையான விமர்சனங்கள் இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல வந்து தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த பொருளாதார சூழலை வந்து அடிப்படையாக நீங்கள் எடுத்துக்கணும். பெர் கேபிட்டா இன்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு தனிநபர் வருமானம் அப்படின்ற ஒரு பட்டியலை எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்தியாவிலேயே இரண்டாவது மாநிலமாக tamilnadu இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் லட்சத்திலிருந்து மூணு லட்சம் ரூபாய் அளவுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய, தனிநபர் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு சூழலை நோக்கி நம்ம ஆல்ரெடி நகர்ந்துட்டோம். ஒன்று, இது தமிழர்கள் வந்து அடுத்த கண கணக்கெடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஜிஇஆர் என்று சொல்லக்கூடிய பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரிக்கு செல்லக்கூடியவர்களுடைய பர்சன்டேஜ் அப்படின்றது இந்தியாவுடைய பர்சன்டேஜ் இருபத்தெட்டு, தமிழ்நாட்டுடைய பர்சன்டேஜ் ஐம்பத்தி நாலு, திருப்பூருடைய பர்சன்டேஜ் வந்து தொண்ணூற்றி எட்டரை பர்சன்டேஜ். தொண்ணூற்றி எட்டரை பேர் வந்து இன்றைக்கி வந்து திருப்பூரில் பயிலக்கூடிய பள்ளி படிப்பை முடிக்கக்கூடிய மாணவர்கள் கல்லூரிக்கு காலடித்து எடுத்து வைக்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு படிப்பறிவோடு இருக்கக்கூடிய இந்த மாவட்டம், இந்த மாநிலத்தில் நம்ம வந்து இந்த உற்பத்தி தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்புகளை எல்லாம் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி மிட் மேனேஜ்மெண்ட்லேயும் ஒரு பிபிஓவில் வேலை செய்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை நோக்கி அவங்க போயிட்டாங்க. அப்புறம் ரெண்டாவது குடி குடின்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. முத முதல்ல வந்து போகிற போக்கில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுட்டு போகிறது வந்து தமிழ்நாட்டுக்காரர்கள் தமிழர்கள் எல்லாம் குடித்து குடித்தே வந்து இந்த மாதிரி ஆயிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறது நம்மளை நாமே இழிவுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு செயல். முதல்ல வந்து இதை பேசுகிறத வந்து நிறுத்துங்க. குடி இருக்கா அப்படின்னு கேட்டால், குடி இந்த சமூகத்திற்கான கேடான்னு கேட்டால் அதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே அதிகமாக குடிக்கக்கூடிய மாநிலங்கள் பட்டியலில் ஒன்பதாவது இடத்துல தான் tamilnadu இருக்குது. முதல்ல அந்த தரவை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, குடியை ஒழிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன். குடியை ஒழிக்கக்கூடிய சாத்தியம் அப்படின்றதெல்லாம் தாண்டி நம்ம வந்துட்டோம். இனி கட்டுப்படுத்தக்கூடிய, மறக்கடிக்கக்கூடிய அந்த ஒரு நிலையை நோக்கித்தான் நம்ம நகரணுமே ஒழிய, நாளை காலையில் டாஸ்மாகை ஒழித்து விட்டால், இந்த வீதியில் இருக்கிற டாஸ்மாக் கடையை ஒழிச்சிட்டிங்கன்னு சொல்லி சொன்னால், இல்லை இந்த ஏரியாவில் இருக்கிற டாஸ்மாக் கடையில் ஒழிச்சிட்டிங்கன்னு சொன்னால் எல்லாரும் குடியை மறந்துடுவாங்களான்னு சொன்னால் கண்டிப்பாக முடியாது. அவ்வளவு ஏங்க, இனி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஏதாவது ஒரு அரசியல் கட்சியாவது எங்களுடைய முதல் கையெழுத்து இந்த மாநிலத்தை வந்து இருக்கக்கூடிய இது மதுவிலக்கை வந்து அமல்படுத்துகிறோம் அப்படின்னு யாராவது ஒருத்தர் வந்து ஒரு கட்சிக்காரங்க சொல்லிடுவாங்களா?
இல்ல இல்ல அதை வந்து சின்ன கட்சிகள் சொல்லுவாங்க. ஆள வ அதான்
நான் பிரதானமாக இருக்கக்கூடிய ஆளக்கூடிய ஒரு சூழலில் இருக்கக்கூடிய எந்த கட்சியும் அந்த மாதிரியான ஒரு வாக்குறுதியை கொடுக்க தயாராக இருக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா, நிதர்சனம் அவங்களுக்கும் புரியும்.
அதான் ஆட்சிக்கு வ- வர வாய்ப்பு இருக்கக்கூடிய கட்சிகள் அந்த மாதிரி ஒரு இதை சொல்றது இல்ல.
ஆமாம் ஆமாம் அதற்குத்தான் நாம் இப்போ வந்து குடி பழக்கத்திலிருந்து மீட்டெடுப்பு, அதை பற்றிய விழிப்புணர்வு, இப்போ இதை நோக்கி நம்ம நகர்ந்துட்டோம். இப்போ அதுதான் வந்து இப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து எய்ட்ஸை ஒழிக்க முடியுமா முடியாதாங்கிற ஒரு பேச்சு வந்துச்சு. அதுக்கப்புறம் பல விழிப்புணர்வுகள், பல ஒரு பிரச்சாரங்களை முன்னெடுத்ததன் விளைவாக இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்த சமூகத்தில் அந்த மாதிரி ஒரு நோயே இல்லாத ஒரு சூழலை நோக்கி நம்ம நகர்ந்துட்டோம். குடியும் அந்த மாதிரி ஒரு நாளைக்கு வந்து இந்த குடி அப்படின்றது நம்ம சூழலில் இல்லாமல் போகும். ஆனால் அதுக்கான தூரம் வந்து ரொம்ப தூரம் இருக்குது. பட் அதுக்காக இதை நிறுத்தினா தான் அது முடியும் அப்படின்னா அது முடியாது. இது குடியை பற்றி நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி மூணாவது நீங்கள் சொன்னீங்க, இது மாதிரி சம்பளம் வந்து இங்கே வந்து குறைவாக இருக்குது, இங்கே வேலை செய்யக்கூடிய சூழல் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு,
இல்ல குறைவா இருக்குன்னு சொன்னா பிற ஊர்கள்லயும் இதே சம்பளம் கிடைக்குது அப்படிங்கிறது.
அதுதான் அதுதான் நிதர்சனம் ஒன்று. ரெண்டாவது, இப்போ சொந்த ஊர்லேயே இப்போ வந்து ஒரு ராம்நாட்டிலேருந்து வேலை பார்க்க வர்றாங்க, இல்லை கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து வேலை பார்க்க வர்றாங்க, தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து வேலை பார்க்க வர்றாங்கன்னு சொல்லி சொன்னால், அன்னைக்கு இங்கே வந்ததுக்கு காரணம் திருப்பூரில் நிறைய வேலை வாய்ப்பு இருந்தது, தொடர்ந்து தொடர் வேலை வாய்ப்பு இருந்தது, சம்பளமும் அதிகமாக கிடைச்சிது. இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு சென்னை எடுத்துட்டிங்கன்னா, சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எங்கே எடுத்துட்டிங்கனாலும் அந்த ஒரு நாள் கூலி அப்படின்றது எல்லாத்துக்கும் எல்லா இடத்துலையும் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ சொந்த ஊரில் சொந்த பந்தங்களோடு நண்பர்களோடு அவங்களுடைய சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சூழலை மனிதர்கள் விரும்புவார்களா, அல்லது நான் திருப்பூரை நோக்கி போய் அங்கேயே நான் இந்த வேலை பார்க்குறேங்கிற ஒரு சூழலை நோக்கி நகர்வாங்களா அப்படிங்கிறது உங்களோட சிந்தனைக்கே நான் விட்டுறேன்.
ம்.
அப்போ இன்னொன்று அடுத்தது எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், வடநாட்டிலிருந்து பத்தொன்பது மாநிலங்களிலிருந்து எத்தனையோ ட்ரெயின் வந்து மற்ற எல்லா மாநிலங்களுக்கும் போகுது. ஏன் திருப்பூரை நோக்கி வர்றாங்க? இங்கே அந்த அளவுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு சூழலும் இருக்குது, நல்ல ஒரு அவர்களை சமமாக மதிக்கக்கூடிய அந்த ஒரு சூழலும் இங்கே இருக்குது. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இதில் உள்ளடக்கி இருக்குது.
அதான் வேலை தேடி வர்றவங்களுக்கான ஒரு நல்ல சூழல் இருக்கிறதா வட மாநிலத்தவர்னு நினைக்கிறாங்க.
நல்ல சூழல் இருக்குது கண்டிப்பாக. இப்போ டெல்லியில் பெரிய அப்பேரல் கிளஸ்டர் இருக்குது, கல்கத்தாவில் பெரிய அப்பேரல் கிளஸ்டர் இருக்குது.
பாம்பேல பெரிய அப்பேரல் கிளஸ்டர் இருக்குது, ஏன் பெங்களூரில் பெரிய அப்பேரல் கிளஸ்டர் இருக்குது. அதெல்லாம் வந்து இரண்டாவது ப்ரையாரிட்டி, மூணாவது ப்ரையாரிட்டியில் தான் வடமாநில தொழிலாளர்களுக்கு. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி tamilnadu, குறிப்பாக tirupur.
ம்.
இப்படித்தான் நம்மளுடைய சூழல் இருக்குது. அதனால் வந்து நான் திரும்பவும் சொல்கிறேன், நல்ல ஒரு சூழலில் வந்து நம்ம தொழில் இப்போ பயணிக்க துவங்கியிருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி தவறான பிரச்சாரங்கள் மூலமாக நமக்கு ஒரு பின்னடைவை கொண்டு வர வேண்டாம் என்று இந்த உங்களுடைய சேனல் வாயிலாக எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன்.